Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நம்ம சக்கை பழ கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே வந்து சேரும். இப்போ சக்கைப்பழ கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கேசரி பண்ணுறதுக்கு நான் பதினஞ்சு சோளம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோட சீடை நீக்கிட்டு சதையை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் நமக்கு பத்து பழத்தோட சதையை மட்டும் எடுத்தால் போதும். இப்போ எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ மீதி இருக்கிற அஞ்சு சோளையும் அப்படியே இருக்கட்டும். மிக்சி ஜாரில் இருக்கிற சக்கையை மட்டும் நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதோட தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தனியாக எடுத்து வச்சுருந்த அஞ்சு சோளையோட சீடை நீக்கிட்டு சதையை மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் அதோட முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். இதை பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது இப்போ வறுபட்டுடுச்சு. தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ இதே நெய்யிலேயே அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். ரவையை இந்த நெய்யிலேயே வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறாத அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்போது ரவை வந்து வறுபட்டுடுச்சு. இதையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போது அதே பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நாம் அரைச்சி வச்சுருந்த சக்கப்பழத்தோட விழுதை இதோட சேர்த்துக்கலாம். சக்கப்பழத்தை வந்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ நெய்யிலேயே இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நெய்யிலேயே அப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க. இது வதங்கினதும் இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சக்கை சொலையை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இந்த பழத்தை வந்து இப்படி கட் பண்ணி சேர்க்குறதுனால நம்ம சாப்பிடும்போது வந்து க்ரன்ச்சியாக இருக்கும். அதுக்காக தான் சேர்த்துருக்கோம். இப்போ இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோடவே தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கொதி வரணும். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. கொதி வந்ததும் இதோட நாம் வறுத்து வச்சுருந்த ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்ததுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ரவை வந்து கெட்டி ஆயிடுச்சுன்னா கேசரி வந்து நல்லா இருக்காது. அதனால் ரவையை சேர்த்ததும் உடனே கலந்து விட்டுறணும். கட்டி எதுவுமே இல்லாத மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இந்த ரவை வந்து நல்லா வெந்து வரணும். வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம இதோட சீனி சேர்த்துக்க போகிறோம். ரவை வேகிறதுக்கு முன்னாடியே சீனி சேர்த்தோன்னா ரவையும் வேகாது. அதனால தான் வெந்ததுக்கப்புறமா சேர்த்துக்கணும். இப்போ இதோட நான் முக்கால் கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். சக்கைப்பழம் வந்து நல்லா இனிப்பாக இருக்கிறதுனால முக்கால் கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். சக்கையோட இனிப்பு வந்து கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. இப்போ சீனி எல்லாம் உருகி இது நல்லா கெட்டியானதும் இதோட நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொஞ்ச நேரத்துக்கு கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் அந்த நெய்யை வந்து அது உறிஞ்சி எடுத்துரும். அதுக்கப்புறமா மறுபடியும் இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கெட்டியானதும் இதோட நாம் வறுத்து வச்சுருந்த முந்திரியையும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். இதையும் கலந்து விட்டதும் இதோட வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான சக்கைப்பழ கேசரி ரெடி. இப்போ சக்கைப்பழம் வந்து சீசனுங்கிறதுனால எல்லா இடமும் நிறையவே கிடைக்கும். அதனால் சக்கைப்பழம் வாங்குனீங்கன்னா அந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.